விழுந்து போன கூடாரம். இதற்கு ரெண்டு அர்த்தங்கள் உண்டு பழைய ஏற்பாட்டில். ஒன்னாவது அர்த்தம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய பன்னிரண்டாவது வசனம். ஏசாயா முப்பத்தி எட்டு பன்னிரண்டு.
என் ஆயுசு மேய்ப்பனுடைய கூடாரத்தைப் போல.
அங்கே மேய்ப்பனுடைய கூடாரம் என்கிற ஒரு கூடாரத்தை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலர்களில் அதிகம் மனிதர்கள் மேய்ப்பர்கள். கொஞ்சம் கவனிங்க. அந்த மேய்ப்பர்கள் ஆடுகளை மேய்க்கும்படி கடந்து வரும்போ தங்களுக்கு சரியாய் தோன்றுகிற ஒரு இடத்துல கூடாரம் போடுவார்கள். அந்த கூடாரத்துல ராத்தங்கி ஆடுகளை மேய்ப்பார்கள். கொஞ்சம் காலம் ஆடுகளை மேய்க்கும்போ மேய்ச்சல் முடியும். மேய்ச்சல் முடிந்து அந்த இடமெல்லாம் வறண்டு போன தேசத்தை போல காட்சி அடிக்கும். அங்க யாரும் ஆடு மேய்க்க வரமாட்டார்கள் இனி. ஏன்னா மேய்ச்சல் இல்லை. ஆடு மேய்த்தவர்கள் வேற இடத்திற்கு போவார்கள். வேற இடத்திற்கு போன உடனே இவர்கள் ஆடு மேய்க்கும்படி போட்ட இந்த கூடாரம் அப்படி உளுத்து சரிந்து விழத் தொடங்கும். அது சரிந்து விழத் தொடங்கும் போ தீர்க்கதரிசி சொல்றான், கர்த்தர் மறுபடியும் கட்டி எழுப்புவார். அதற்கு அர்த்தம் என்ன? மேய்ச்சல் வரப்போகிறது, மழை பெய்ய போகிறது. இரண்டாவது அர்த்தம் ரூத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அறுவடை பண்ணுகிறவர்கள் தங்கள் அறுவடை பண்ணும்போது தங்குவதற்கு ஏதுவாய் கூடாரத்தை போடுவார்கள். அந்த கூடாரத்துல தங்கி தாங்கள் அறுவடை செய்வார்கள். அறுவடை எல்லாம் முடிந்து அவர்கள் போன பின்பு அந்த கூடாரம் அப்படி சரிய தொடங்கும், கேட்பாரற்று. அந்த கூடாரத்தை பார்த்து கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவரை இல்லாத ஒரு அறுவடை வரப்போகிறது. அப்போ இந்த வார்த்தைக்கு ரெண்டு நேரடி அர்த்தங்கள் உண்டு. ஒண்ணு, மேய்ச்சல் இல்லாத நிலத்துல மழை பெய்ய போகுது, கர்த்தர் மேய்ச்சலை கொண்டு வர போகிறார். ரெண்டு, அறுவடை இல்லாத இடத்துல கர்த்தர் அறுவடையை கொண்டு வர போகிறார். ஒண்ணு, கைதட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. உங்க தேசத்துல மேய்ச்சல் வருது, உங்க தேசத்துல அறுவடை வருது, உங்க ஊழியத்துல மேய்ச்சல் வருது, உங்க ஊழியத்துல அறுவடை வருது. விவசாயம் செய்கிற ஒரு மனுஷனிடத்துல ஒரு நல்ல தனமுள்ள வாலிபன் போய் கேட்கிறான், ஐயா உங்க மகளை எனக்கு கல்யாணம் பண்ணி தருவீங்களா? டையும் கோட்டும் போட்டிருக்கிற இவனை அந்த விவசாயி அப்படி பார்க்கிறாரு. அப்படி பார்த்துட்டு சொல்றாரு, ஏ கல்யாணம் பண்ணி தர முடியாது.